நமது பள்ளியின் நிர்வாக அலுவலர் நினைவு பரிசினை வழங்குவார்கள். அடுத்ததாக தலைமை உரை வகித்த திரு M Gokulakrishnan, BE, SK construction.
Erode மாவட்டம் PKP matriculation பள்ளி மற்றும் ஈரோடு மாவட்டம் பெரியவெத்திபாளையம் பொதுமக்கள் சார்பாக முதியோர் தினமான 1/10/2024 தேதி செவ்வாய்க்கிழமை தாத்தா பாட்டி பேரக்குழந்தைகள் பாத பூஜை செய்து ஆசீர்வாதம் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ஈரோடு அருமைக்காரர் கைலை சித்தர் தூரன் பி மனோகர கவுண்டர் முன்னின்று நடத்தி வைத்தார். நூற்றுக்கணக்கான தாத்தா பாட்டி பேரக்குழந்தைகள் கலந்து கொண்டார்கள். விழா சிறப்பாக நடைபெற்றது. விழா முடிவில் அனைவருக்கும் உணவு கொடுக்கப்பட்டது. தாத்தா பாட்டி பேரன் நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் அந்தந்த பகுதியைச் சேர்ந்தவர்களை வைத்து வருடம் ஒரு முறை நடத்த வேண்டும். இதன் மூலம் சிறுவயது முதலே பெரியவர்களை வணங்கி ஆசீர்வாதம் வாங்கும் எண்ணம் குழந்தைகள் மனதில் வளரும். தொடர்ந்து பெரியவர்களை வணங்குவார்கள். இந்த உலகத்திலேயே தெய்வத்திடம் வாங்கும் அருளை விட தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை மற்றும் தாத்தா பாட்டியை அவரிடம் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றால் மிக சிறப்பான அருளும் கல்வியும் வாழ்வில் வளமும் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஆகவே ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் சொல்லித்தர வேண்டும். தாத்தா பாட்டியை பார்க்கும்போதெல்லாம் அவர்கள் பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று குழந்தைகளிடத்தில் சொல்லித் தருவோம். பெரியவர்கள் தரும் வாழ்த்து வலிமையுடையது. தாத்தா பாட்டியை தந்தை தாயை வணங்குவதற்கு உதாரணம். சிவனிடமிருந்து மாங்கனியை பெறுவதற்காக முருகன் மயில் மீது உலகத்தை சுற்றி வந்தபோது தனது தாய் தந்தையரை சுற்றினால் உலகத்தை சுற்றி வந்ததற்கு சமம் என்று விநாயகர் சிவனையும் பார்வதியும் வலம் வந்து சுற்றி வந்து பலத்தை பெற்றுக்கொள்கின்றார். மாதா பிதா குரு தெய்வம் என்றுதான் வரிசைப்படுத்தி வணங்க வேண்டும். இதற்கு உதாரணமாக மாணிக்க வாசகர் சிவனை பாடும்போது அவரை அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பிலே விளைந்த ஆரமுதே என்று பாடுகின்றார். திருநாவுக்கரசு சுவாமிகள் சிவனை அப்பன் நீ அம்மை நீ என்று அப்பாவும் அம்மாவுமாக சிவனை பாடுகின்றார். அருளாளர்கள் எல்லோரும் தாய் தந்தை வழிபாட்டிற்கு பின்னால் தான் தெய்வத்தை வணங்கினார்கள். தெய்வங்களையும் அம்மா அப்பா என்று அழைத்து வணங்கினார்கள், பாமாலை பாடினார்கள்.
துறந்த பட்டினத்து சுவாமிகள் தாயின் பாசத்தையும் அன்பையும் துறக்கவில்லை. தனது தாய் மறைந்த பின்னால் அவருக்கு ஈமக்கடன் செய்ய வேண்டியதை செய்துவிட்டுத்தான் தான் பிறந்த ஊரை விட்டு ஊர் ஊராகச் சென்று சிவனை வழிபாடு செய்தார். திருவொற்றியூரில் இறைவனோட அருளாலே சிவலிங்கமாக மாறி அருளாட்சி செய்கின்றார். இன்றைக்கும் சிவலிங்க திருமேனியாக நமக்கு காட்சி கொடுக்கின்றார். கேரள மாநிலம் காலடியில் அவதரித்த சங்கராச்சாரியார் சுவாமிகள் தனது தாயின் கடைசி காலத்தை தெரிந்து கொண்டு காலடிக்கு வந்து தன்னுடைய கடமையான தாயின் ஈமக்கிரியை செய்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. இதிலிருந்து நாம் என்ன தெரிய வேண்டும் என்று சொன்னால், பெற்ற தாய் தந்தையரை எப்பொழுதும் வணங்கி அவருடைய அருளை பெற வேண்டும், ஆசியை பெற வேண்டும், வாழ்விலே வளம் பெற வேண்டும். திருக்கைலாயத்திற்கு வந்த காரைக்கால் அம்மையாரை என்னவென்று அழைத்தார் சிவபெருமான் என்று சொன்னால், அம்மையே என்று அழைத்தார். அம்மா என்று அழைத்து வணங்கி வரவேற்றார் என்று காரைக்கால் அம்மையாருடைய வரலாறுகள் நமக்கு கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் ஒரு மகன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையாக காரைக்கால் அம்மையார் என்னென்ன வரங்கள் கேட்டாரோ அத்தனையும் கொடுத்தார். அந்த வரங்கள் காரைக்கால் அம்மையாருக்கு இந்த உலக புகழை பெற்று சென்றது. வாழ்க வளமுடன். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. மகராசியாக வாழ்வாய், மகராசனாக வாழ்வாய், தீர்க்க சுமங்கலியாக இருப்பாய், நிறைந்த செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய் என்று பெரியவர்களிடம் ஆசி வாங்கினால் அந்த சொல்லின்படி பலன் கிடைக்கும். இது ஒரு மந்திர சொல்லாகும். பெரியோர்கள், மகான்கள், மூத்த தம்பதிகள் இவரிடம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆசி பெற வேண்டும். இதன் மூலம் அவர்களின் நல்ல எண்ணங்கள் நம்மை பலப்படுத்தும் என்பது உண்மை. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்கு கூச்சப்படாதீர்கள். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நமக்கு சக்தி அதிகரிக்கிறது. இதை அனுபவபூர்வமாக உணருங்கள். பெரியவர்களை வணங்குவோம், வாழ்விலே வளம் சேர்ப்போம். வாருங்கள், கலாச்சாரம் விதைப்போம், கலாச்சாரம் வளர்ப்போம், கலாச்சாரம் காப்போம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் கோமணி, நாங்கள் பெரியவத்தி வளத்துலேருந்து பேசுகிறோம். பிகேபி ஸ்கூல் மூலிமா அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு முதியோர் பாத பூஜை நடைபெறுகிறது. அதனால் நாங்கள் முதியோருக்கு பாத பூஜை செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எங்கள் தாத்தா பாட்டி, அம்மாயி, அம்மா, பெரியோர்கள் எல்லாத்துக்குமே பாத பூஜை நடந்தது. நீங்களும் இதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே முதியோர்களுக்கு மதிப்பு கொடுத்து பாத பூஜை நடத்தி அவங்கள கௌரவிக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். வருங்காலத்தில் முதியோர்கள்னால் யாருன்னே தெரியாமல் போயிடுச்சு. நம்மளை பெற்று வளர்த்தி ஆளாக்குன தாத்தா பாட்டிகளையும் பெற்றோர்களையும் மறந்துடாமல் அவங்களுக்கு வருங்காலத்தில் தங்கறக்கு இடமும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும், அதுதான் குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்களுக்கு தேவைப்படுறது. இந்த ரெண்டே விஷயந்தான். அதை மட்டும் நம்ம மறக்காமல் இறுதியில் அவங்களுக்கு நல்ல முறையாக அதை தந்து அவங்கள வந்து மனங்குளிர மாதிரி நடந்துக்கிற மாதிரி வருங்கால சந்ததியை நம்ம கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் முதியோர் தின நல்வாழ்த்துக்கள். பிகேபி ஸ்கூல் சார்பாக இங்கே வந்து இன்னைக்கு நம்மளுடைய பெற்றவர்களுக்கும் நம்மள அதுக்கு மூத்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து பாத பூஜை நடத்துகிறாங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். எல்லாருமே வந்து இப்போ அந்த வர்ற தலைமுறைகள் எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அன்றாட வாழ்வில் அவங்கள பார்த்து பேசுகிறதே ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்து நம்மளுடைய நம்ம பெற்றவங்க, நம்மளே பெற்றவங்கன்னு எல்லாத்துக்காலையும் ஆசீர்வாதம் வாங்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. நிறைய பேர் இப்போ வந்து ஃபாரின்னு அந்த மாதிரி அங்கெல்லாம் போனவங்க வந்து அவங்களோட பேரன் பேத்தி எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்குறது கிடைக்கிறது இல்லை. ஆனால் வந்து எனக்கு என்னோட குழந்தைக்கோ இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ரொம்ப நன்றி.
5 தலைமுறைக்கும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு 2 பேரும் அதை சொல்லுங்க. 5 தலைமுறையாக இருக்கிறவங்ககிட்ட உங்களுக்கு 5 தலைமுறை பேரன் பேத்தியெல்லாம் உங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அது எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. கிட்ட சொல்லுங்க.
நல்லா சுகமாக இருக்குது. நல்லா நல்ல சுகமாக இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துக்கிட்டீங்களா?
நீங்களும் எங்களை மாதிரி பெரியவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்கள் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. எதிர்காலத்தில் அவங்கள பாதுகாப்பாக பார்த்துக்குங்க.
வணக்கம். நான் வந்து பெரியவத்திவாளையம் லோகநாதன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு நல பணி திட்டத்தில் பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்குறது, அதாவது தாத்தா பாட்டி, அப்பச்சி அம்மாயி, அப்பா அம்மா, அத்தை மாமா, இவங்ககிட்ட எல்லாம் வந்து சிறுவர்கள் பேரன் பேத்தி எல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் நிகழ்ச்சி வந்து நம்ம ஊரில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இது கடந்த வருடம் இதே மாதிரி நாங்கள் நடத்தினோம். இதை வந்து அருமை பெரியவர் கைலை சித்தர் மனோகர கவுண்டர் அவர்கள் இதை சிறப்பாக எங்களுக்கு வந்து வழி நடத்தி கொடுத்துட்ருக்காரு. இப்போ இந்த இது என்ன நோக்கம்னு கேட்டிங்கன்னா, முன்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. தாத்தா பாட்டி, அப்ச்சி அம்மாயி, இந்த மாதிரி பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் வந்து ஒன்றா இருந்து அந்த சிறுவங்களை வந்து நம்ம கொங்கு கலாச்சாரத்தை பண்பாட்டை எல்லாம் பேணி காக்கிற வழியில் அவங்களுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்லி ஆலோசனை சொல்லி தடம் மாறாமல் சிறுவங்களை வந்து பெருசாக வளர்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து நவீன காலத்தில் வந்து அதாவது மேலை நாட்டு கலாச்சாரம் வந்ததுனால இங்கே வந்து எல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்குறதோ இல்லை குழந்தைங்க வந்து பெற்ற தாய் தகப்பனையோ இல்லை பெரியவங்களை மதிக்கிறதோ அதெல்லாம் இல்லாமல் போனதுனால இப்போ வந்து அதெல்லாம் மறுபடியும் வந்து ரீகால் பண்ண வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த கிராமங்கள் வயசு வந்து இப்போ இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழக்க வழக்கம் இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் அதை மெருகேற்றணும், இதை வளர்க்கணும், பழைய பண்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த மாதிரி பெரியவங்களாம் வந்து இதை சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து இதை நடத்தி எங்கள் ஊர் சிறுவர்கள் எல்லாம் நல்ல முறையில் வந்து பெரியவங்களை மதிக்கணும், கீழ்ப்படியணும், மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கில் செய்து கொடுத்த அருமை பெரியவர் கைலை சித்தர் மனோகர் கவுண்டர் அவர்களுக்கு எங்கள் பெரியவத்திபாளையம் ஊர் சார்பாகவும் பிகேபி வழி சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்று உலக முதியோர் தினம். முதியோர்களை மதித்தல் என்ற மிகப்பெரிய ஒரு பண்பாடு நமது தமிழர் மரபில் உள்ளது. அந்த வகையில் இன்று பாத பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாத பூஜையில் கலந்து கொள்ள இருப்பவர்கள் செம்பாகவுண்டர் வலசு, சின்னவத்திபாளையம், பெரியவத்திபாளையம் ஊர் பொதுமக்களும் அவருடைய உறவினர்களும் மிகச்சிறப்பான ஒரு பூஜையை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு வருகின்றார் நமது கைலை சித்தர் அருமை பெரியவர் திரு மனோகரன் கவுண்டர் அவர்கள். இந்த பாத பூஜையை பார்க்கும்போது அந்த பெரியவர்கள் முகத்தில் ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை நாம் காணலாம். ஏனென்றால் அந்த தான் மதிக்கப்படுகிறோம், நாம் பெற்ற பிள்ளைகள் நமக்கு பாத பூஜை செய்கிறார்கள் என்று நினைக்கும் போது அவர்கள் மனதில் உவகை கண்டிப்பாக இருக்கிறது. அதை நாம் உணர்ந்தோம். அந்த வகையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற நம்மளோட வேகமான வாழ்க்கையில் வந்து பெரியவங்களை வந்து நம்ம கண்டுக்காமையே இருக்கிறோங்க. எப்பயுமே வந்து நம்மளை பெற்றோர்களும் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் நம்மளை மனதார வாழ்த்துனா தான் நம்ம மேலே மேலே போக முடியும். அவங்களோட வாழ்த்துக்களும் அவங்களோட நல் வார்த்தைகளும் தான் நம்மளை எப்பயுமே வளர்த்து கொண்டு வரும். அதனால் இன்னையில இருந்தாச்சும் நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்களையும் பெரியவர்களையும் போற்றி பாதுகாத்து வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி. பெரியவர் மனோகர் ஐயா வந்து இது நமக்கு 2 வருஷமாக சீரும் சிறப்போடும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். NSS பசங்களுக்கும் ரொம்ப thanks.